ஏய், வாங்கடா, டேய், வாங்கடா. வாங்க.
என்னடி எங்கடி போய் குழந்தையோட வர?
ஏன் குழந்தை ஆண்டி?
புரியல.
ஏன் குழந்தை?
கலர்ல வேணா உன் குழந்தைன்னு சொல்லல. என்னடி இது கடையில போய் எனக்கு கள்ள மிட்டாய் வாங்க கணக்கா வாங்கிட்டு வந்துட்டேன்.
நம்ப மாட்டேங்கிறாங்க பாத்தியா? நான் அதான் சொன்னேன், கொஞ்சம் கருப்பா இருக்க வேண்டியது.
ஐயோ, நீ ரொம்ப கலரா இருக்கிற.
என்னாட்டம் இல்லையா? ஒரே மூஞ்சி இல்லையாங்க ஆண்டி?
எங்க காமிக்க சொல்லுங்க. தாங்க அங்க பாருமா. ஆடாடாடாடாடாடா, ஒரே மூஞ்சிதான் சாமி.
புருவம் பாருங்க, நிலா பிறையாட்டம்.
புருவம்.
ஆமா.
சரி சரி சரி.
புடிங்க.
நீ அம்மாவாசை மாதிரி இருக்கிற. அவங்க அப்பா எங்கம்மா? ஆ?
அவரு அவங்க அப்பா வெளியூர் போயிட்டாரு அவரு.
குடும்பத்துல சண்டையை இழுத்துட்டு போயிறாரு. அன்பு உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாக்கியத்தம்மா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களோட சொந்தக்காரங்க கோயம்புத்தூர்ல தான் இருந்திருக்காங்க. நம்மளோட வீடியோலாம் பார்த்துட்டு அட்ரஸ் தெரியாமல் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக சரி இந்த பக்கம் போகலான்னு ஒரு அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அவங்களும் கரெக்டான அட்ரஸ் சொன்னப்போ அந்த நம்ம தெரு வழியாக வரும்போது நம்ம நாகரிகமாலா கடைக்கு போனாலும் எங்கே போனாலும் தெரியல, அவ ஓடுனதை பார்த்தோம்.
அமைதியா அழகா உட்கார்ந்து என்னை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க.
நீ இருக்கிற இடம் அமைதி.
ரொம்ப அமைதியா உட்காந்துருப்பேன். என்ன பிரியா சொல்லு ஏதாச்சும்.
இவ இருக்கிற இடம் அமைதியாமா.
அப்ப சொல்ல வேண்டியதான், நம்ம நம்ப வேண்டியதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க உறவுகளே. எல்லாரும் வந்து இவ்வளவு சிரமப்பட்டு நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெரியவங்க, அதாவது பெரியவங்களை தாண்டி குழந்தைங்க மனசு. சாமி ஆண்டி எங்க மாமா முன்னாடி தங்கம். இவங்க என்ன சொல்றது உங்களுக்கு அதிகமா பிடிக்கும் வீடியோல? கதவை
ஆண்டி.
கதவை தர மாமாவா?
காத்தடிக்குது காத்தடிக்குது.
அவ வீடியோ பண்ணதுல நாகரிக மாலை பண்ண வீடியோல உங்களுக்கு எது பிடிக்கும்னு கேட்கல. கதவை தொற கதவை தொற மாமா அந்த பாட்டு பாடியிருப்பாங்க, அது பிடிச்சிருக்காமா. அப்ப எந்த அளவுக்கு வாட்ச் பண்ணி பார்த்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிக்கும் சாமி?
எல்லா வீடியோவும் பிடிக்கும்.
உங்க பேரு சொல்லுங்க.
நஸ்ரீன்.
என்னம்மா?
நஸ்ரீன்.
ஓகே. உங்க பேருமா?
பர்வீன்.
ஓகே. உங்க பேருமா?
சஃப்ரீன் பானு.
ஓகே. உங்க பேர் தம்பி? வேகமா பேசணும். ஓகே. தங்கம் உங்க பேருமா? தம்பி உங்க பேருமா?
அப்துல்.
உங்க பேருமா? ஓகே. தங்கம் உங்க பேரு செல்லக்குட்டி? ஆ?
பேர் சொல்லு. சொல்லு, பேர் சொல்லு.
என்ன பேருமா? உங்க பேருமா?
எல்லாரும் ஒரே பேர் சொல்லி.
என்ன பேருமா? ஓகே, அழகு செல்லக்குட்டி. இந்த பிள்ளை உன் பிள்ளைன்னு சொன்னீங்கன்னா உலகத்துல யாருமே நம்ப மாட்டாங்க. அதை சொன்னவங்க கூட நம்பியிருப்பாங்க. ஆமா. எல்லாருமே பார்க்க வந்திருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் என்னன்னா, இவங்க மட்டும் இல்லம்மா, நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா நாங்க வீடியோல பார்க்கும்போது இந்த இடம் ரொம்ப பெருசா தெரியுது, ஆனா இங்க வந்து பார்த்தா சின்னதா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒருவேளை கேமரால பார்க்கனால வீடியோல பார்க்கனால அப்படி தெரியுதுன்னு தெரியல. இதுக்குள்ளதான் சாமி நாங்க இருந்துட்டு இருக்கோம். எங்க வீடியோல உங்களுக்கு பிடிச்சிருக்காமா?
சூப்பரா இருக்கு. நான் வந்து எப்படி ஒல்லியா இருக்குனா குண்டா இருக்குனா?
ஐயோ ஸ்லிம்.
நான் இப்பதான் டயட்ல இருக்கிறேன்.
நிறைய பேர் எல்லாருமே சொல்றது என்னன்னா, அம்மா எங்களுக்குள்ள மன கஷ்டங்கள் ஆயிரம் இருக்கும், அந்த கவலைகளை மறக்கணும் அப்படின்னா உங்க வீடியோ பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா, அந்த வீடியோ பார்க்கும்போது எங்க மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்குமான்னு சொல்றாங்க. நிறைய பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை தாண்டி நம்மளால ஏதோ ஒரு பொருள் கொடுத்து உதவாட்டி கூட நம்ம பண்ற வீடியோ அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி தொடர்ந்து வீடியோ பாருங்க தங்கம். சரியாம்மா, தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்னன்னா, எந்த மாதிரி கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து இப்போ படத்துல உள்ளது நம்ம எடுக்கிறது கிடையாது. நம்ம இந்த மாதிரி நமக்கு என்ன தோணுதோ அது மாதிரி தான். இப்போ கூட ஒரு கண்டென்ட் எடுத்து தான் வச்சிருந்தோம், ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பக்கத்தில் பாட்டு சத்தமெல்லாம் கேட்கறனால கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணலாம்டா தங்கம்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். திடீர்னு ஒடியாந்த நாகரிகம் அம்மா ஒரு கார்ல இருந்து நிறைய பேர் வராங்க அப்படின்னா, எதுக்கு சாமி அப்படின்னா, அம்மா ஃபேன்ஸ் எல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமா ஒடியாந்தா. ஒடியாந்ததுக்கு அப்புறம் தான் போய் மூஞ்செல்லாம் கழுவிருக்கா சாமி. நீங்க வராம இருந்தா அவ சாயந்தரம் வரைக்கும் மூஞ்சி கழுவ மாட்டா.
இப்பதான் சொல்லிட்டு போனாங்க, தலையை சீவிட்டு வரேன்.
ஆமா, தலையை சீவிட்டு வரேன்ட்டு போயிருந்தா. நீங்க வராம இருந்தா, நீங்க வந்ததுனால கொஞ்சம் நேரத்துலயே பண்ணிட்டா சாமி. ஆமா, இல்லாட்டி லேட் ஆகும். ஒரு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு 7 மணி.
கண்டிப்பா எங்க ஊருக்கு வாங்க.
கண்டிப்பா வர சாமி.
நாங்க இங்க தான் இருக்கோம், நீங்க வாங்க ஒரு நாள் எங்க ஊருக்கு.
சரி தம்பி, நம்ம உக்கடத்துல இருக்கீங்களா?
லூனா நகர்.
ஆ சரி.
டிவிஎஸ்.
டிவிஎஸ் நகருங்களா?
இங்கே தானே இருக்கு டிவிஎஸ்.
தெரியும் இவளுக்கு எல்லா இடமுமே தெரியும். டிவிஎஸ் நகர், இடையார்பாளையம், வடகோவை, இதெல்லாம் நிறைய தெரியும் அவளுக்கு.
ஒரு நாள் வாங்க. தெரியுங்க.
ஆமா, அதனாலதான் கேட்கறதா வேகமா. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க தங்கங்களா.
கண்டிப்பா.
ஆ?
ஆ.
தம்பி வீடியோ நல்லா இருக்கா சாமி? என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ டைம்ல வீடியோ பார்த்து சந்தோஷப்படுறதை தாண்டி நம்ம ஜென்ஸ் அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேருமா, டிரைவருங்களா இருக்கட்டும், ஆபீஸ் ஒர்க்கரா இருக்கட்டும், எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நம்மள்ட்ட சொல்ற விஷயம் தான், உங்க வீடியோ பார்த்தோமா அப்படிங்கிறது. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முடிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா?
முடிக்குங்களா?
அவங்க உங்க முடி எப்படிம்மா அவ்வளோ நீட்டமா இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ.
அந்த ஒரு காமெடியா நாங்கள் போட்டிருந்தோம். அந்த மாதிரி உங்களை மாதிரி கடையில எண்ணெய் வாங்கி நாங்கள் தடவ மாட்டோமான்னு சொல்லிட்டு இவ்வளோ எண்ணெய், இவ்வளோ செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வெந்தயம், மருதாணி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு காய்ச்சி தடவுனால தான் எங்களுக்கு இவ்வளோ முடி இருக்கு சாமி. இவ்வளவும் போட்டு வளர்ந்தாலுமே எனக்கு இவ்வளோ தான் இருக்குது, அதாவது ஜவுரி முடின்னு போட்டிருந்தோம். அந்த வீடியோ பசங்க மத்தியில அவ்வளோ பேரும் புகழும் கொடுத்துருக்கு. கொஞ்சம் பேச தம்பி ஒரு நிமிஷம். அந்த
அதாவது நான் என்ன சொல்றதுன்னா அந்த மாதிரி சரி, இப்ப அவங்க சொல்லிட்டு போனாங்கல்ல அது மாதிரிதான். அப்புறம் நிறைய பேர் என்னை கேட்டிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சேனலோட ஹீரோயினி நான் தான்.
ஆமாடி, ஆள் இல்லாத போது சொல்லிட்டடி.
ஆமா, தெரியாதா உனக்கு? நான் தான் ஹீரோயின்.
மெயினானவங்க கேட்டாங்கன்னா அவ்வளவுதான் இவங்களுக்கு டவுர்.
அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல போனா, இப்ப நான் ஹீரோயினியா இருக்கும்போது, ஆனா ஆண்டி தான் ஹீரோயினி.
ஹீரோயினியா? இவ என்னம்மா ஹீரோயினுங்கிறா?
அவதான்
ஆமா.
ஹீரோனி அவங்க.
சேனலோட ஹீரோனி அவங்க தானே.
ஆமா, நிறைய பேர் சொல்றாங்க சாமி, எங்களோட ஹீரோயினி நீங்க சத்தம் போட்டீங்க, திட்டுனீங்க.
தலைவி.
தலைவி, ஆமா.
அவங்க பேச்சாளர் பயங்கரமா இருக்கிறாங்க.
தலைவி.
இவ்வளவு பேர் பிரஷ் வச்சுட்டு பேஸ்ட் கேட்பாங்களா? அது இந்த வீடு தானே?
ஆமா.
அதே வீடு தான்.
பாத்ரூம்.
அது வந்து எங்களுக்காக செஞ்சு காமிக்கிறீங்களா?
இதை தட்டி தட்டி
நம்மளே ஃபர்ஸ்ட் டைம் கேட்பாங்க.
ஆமா, நம்மளுக்காக ஒரு நாள் செஞ்சு.
அப்புறம் இந்த செவத்துக்கு வந்து ஒரு பாட்டு பாடிப்பா பாத்தீங்களா சாமி? அது இல்ல சாமி, இதுக்குள்ள நின்னுக்கிட்டு பாக்கெட்டை அடிக்கணும், மண்டையை
ஆ.
ஓ பூங்காற்றே.
அன்னைக்கு பாட்டு வந்து டான்ஸ்.
அத பாத்துக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூஸா அந்த வீடியோவே.
அதான் சாமி, இப்ப நிறைய குழந்தைங்க இந்த சுட்டி டிவில பார்த்து சந்தோஷப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப நாகரிக மாலாவோட அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே அந்த அந்த காமெடி நிறைய பிடிச்சிருக்கிற தங்கம். பெரியவங்கல இருந்து குழந்தைங்க.
அதுக்கு மிச்சம் எனக்கு வந்து இந்த பெரியவங்க விளையாட்டெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா, நான் சின்ன வயசுல என்னென்ன விளையாண்டுனோ அதெல்லாம் இப்ப நான் விளையாடுறேன் மறுபடியும். நொண்டி, ஜில்லி.
ஆமா, ரொம்ப விளையாடுறேன். ஆமா, எந்த கடைக்கு போ சாமி, மளிகை கடைக்கு போனாலும் பிரியாணி கேட்கறான், கோயிலுக்கு போனாலும் பிரியாணி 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 பிரியாணி.
எங்க வீட்டுக்குலாம் வந்தா வாரத்துல ஒரு நாள் பிரியாணி கன்ஃபார்ம்.
கண்டிப்பா கூட்டிட்டு போங்க சாமி.
டிஎஸ் நகர் தானே?
சாமி, பத்தியே அடிமானம் ஆகி போயிடும். கூட்டிட்டு போய் வச்சுங்க அப்படின்னா 2 நாள் தான், 2 நாள்ல ஒரு ஊருக்கே அன்னதானம் போட்டத அளவுக்கு செஞ்சிருவீங்க நீங்க. ஆமா சாமி.
அந்த மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது எங்களுக்கு அதுவும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நாங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றோம் தங்கம். அதே மாதிரி நிறைய உறவுகள் இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும், அம்மா எங்க கையில மாதிரி 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருக்கு, இப்போ வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க எங்கேயாவது போற மாதிரி இருந்தாலும் அதுல எங்களோட பங்கீடும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி மக்களும் எங்களுக்கு நிறைய உதவுறாங்க தங்கம். அந்த மாதிரி தான் கண்டிப்பா எல்லாத்தோட உதவியும் எங்களுக்கு கிடைக்குது. அவங்களுக்கு எல்லாம் கைமாறு நாங்கள் என்ன பண்ண போறோம்னு கிடையாது. எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தம்பிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ரொம்ப முடியாத நிலைமையில இருந்தவங்க. நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு அவங்க நிறைய சிரிச்சு சந்தோஷமாகி மறுபடியும் ரெக்கவராகி வெளியே வந்துட்டாங்கம்மா, உங்களுக்கு என்னம்மா வேணும், எது வேணாலும் நாங்கள் பண்ண தயாராக இருக்கும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக உங்கள் அம்மாவை மட்டும் ஒரு நாளைக்கு நேராக எங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் எங்கள் கூட உட்கார வச்சு அவங்க வீடியோவில் பார்த்து சந்தோஷப்பட்டதை லைவாக இப்போ நீங்களாம் எப்படி வந்திருக்கீங்க அந்த மாதிரி வந்தால் மட்டுமே எங்களுக்கு போதும் நாங்கள் சொல்லியிருக்கோம் தங்கம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணுங்க,
நிறைய பேர் இருக்காங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, அப்படி நீங்களும் நம்ம சேனல் சொல்லு சம்மா வீடியோ சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
சொல்லாமா?
என்ன இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு?
நம்ம சேனல் எப்பயுமே உங்களுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நீங்களும் பண்ணிருங்க மறக்காம.
எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நன்றிம்மா.